தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவ சபை போதகர்கள் அனைவர்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. இதை யாவரும் கவனமுடன் கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். முக்கியமானது அது எந்த சபைகளுக்கெல்லாம் அரசாங்க அனுமதி, கலெக்டருடைய அனுமதி இல்லாமல் சபை நடத்தப்படுகிறதோ அவர்கள் அனைவருக்கும் அரசாங்க அனுமதி அளிப்பதற்கு உரிய பக்குவமான காலம் கனிந்து வந்திருக்கிறது. ஆகவே அன்பான போதகர்களே, சிறுபான்மை ஆணையத்தின் மூலம் இந்த ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே யாருக்கெல்லாம் சபை நடத்த, ஆல ஆலய நட ஆராதனை நடத்த உங்களுக்கு அனுமதி இல்லாமல், கலெக்டர் அனுமதி இல்லாமல் இருக்கிறதோ அவர்கள் எல்லாரும் வருகிற பதினைந்தாம் தேதி, இந்த மாதம் பதினைந்தாம் தேதி திங்கள் கிழமை சரியாக பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு நந்தனம் ஒய்எம்சிஏ, சென்னையில் உள்ள நந்தனம் ஒய்எம்சிஏ அந்த இடத்துல ஒரு பெரிய கூட்டம் ஒழுங்கு செய்திருக்கிறோம். அந்நாளில் சிறுபான்மை தலைவர்கள் உங்களை சந்திக்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய ஆலயத்திற்கு, உங்களுடைய சபைக்கு, நீங்கள் சபை நடத்துவதற்கு ஒரு ஒரு பெட்டிஷனோடு நீங்கள் வர வேண்டும். அந்த பெட்டிஷன் நீங்கள் ஆயத்தம் செய்வது மிக முக்கியமானது. இந்த ஆலயத்தின் இடம் உங்கள் பேரில் இருக்கக்கூடாது. ஆலயத்தின் இடம் உங்கள் ச ஸ்தாபனத்தின் பேரில் இருக்க வேண்டும், அல்லது உங்களுடைய அறக்கட்டளையின் பேரில் இருக்க வேண்டும், அல்லது உங்கள் சொசைட்டியின் பேரில் இருக்க வேண்டும். தனிநபர் பேரில் இருந்தால் அதை வாடகை அக்ரிமெண்ட் போட்டு ஆலய நடத்துவதற்கென்று ஏற்பாடு செய்திருப்பதாக இருக்க வேண்டும். நீங்கள் கட்டுகிற எலக்ட்ரிக் பில்லு மற்றும் எல்லா வரிகளும் அந்த ஆலயத்தின் பேரில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் அனைவரும் நீங்கள் ஒரு பெட்டிஷன் தயார் பண்ணிக்கொண்டு இந்த எல்லா ஆதாரங்களோடு நீங்கள் வருகிற பதினைந்தாம் தேதி சென்னையில் நந்தனம் ஒய்எம்சிஏல நடக்கிற இந்த மாபெரும் கூட்டத்திற்கு அனைவரும் வாருங்கள். இது தமிழ்நாடு சபைகளின் சரித்திரத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு நாள். இது மிக முக்கியமானது. இதற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதற்கு நீங்கள் குறிப்பாக இந்த பெட்டிஷன் கொடுக்கிறவர்கள் மட்டும் வாருங்கள், மற்றவர்களை திரட்டி கொண்டு வர வேண்டாம். இந்த பெட்டிஷன் கொடுக்கிறவர்கள் மட்டும் இதில் வந்து கலந்து நீங்கள் இந்த காரியத்தில் வெற்றி பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். நீதிமன்றங்கள் அனுமதி இல்லாமல் நடக்கிற சபைகளுக்கெல்லாம் எதிராக தீர்ப்பு கூறிக்கொண்டிருக்கிறதை நீங்கள் அறிவீர்கள். வரும் நாட்கள் எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஆகவே இப்பொழுதே நாம் எல்லாரும் அனுமதி, அரசாங்க அனுமதி, கலெக்டருடைய அனுமதி பெற்று வைத்திருக்க வேண்டியது மிக அவசியம். மிகப்பெரிய ஆலயம் கட்டியிருக்கிறீர்கள், ஆனால் அரசாங்க அனுமதி சபை நடத்துவதற்கு இல்லை. இதையெல்லாம் மனதில் வைத்து நீங்கள் உடனடியாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து போதகர்களும் நீங்கள் ஒரு நான் சொன்னபடி பெட்டிஷன் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு நீங்கள் எல்லா ஆதாரங்களோடு வந்து சேரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வெற்றியை கர்த்தர் தருவார். நமக்கு நீண்ட காலம் பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பு. அடுத்தபடியாக எங்கெல்லாம் கல்லறை தோட்டம் இல்லையோ அந்த கல்லறை தோட்டத்துக்காக நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி, அதற்கு என்ன ஆதாரம் அல்லது அதற்கு என்ன எந்த இடம் இருக்கிறது, இவை எல்லா விவரங்களோடும் நீங்கள் வாருங்கள். தாலுகாவுக்கு ஒரு கல்லறை இடம் வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆகவே எல்லா மாவட்டங்களிலும் எல்லா தாலுகாக்களிலும் கிறிஸ்தவ கல்லறை தோட்டம் உண்டாவதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளுகிற முயற்சி, எடுத்துக்கொள்ள போகிற முயற்சி, இவைகள் எல்லாவற்றுக்கும் நீங்கள் ஆதாரத்தோடு நீங்கள் ஒரு பெட்டிஷன் தயார் பண்ணி கொண்டு வாருங்கள். இந்த ரெண்டு விஷயம் தவிர சபை நடத்துவதற்கு அனுமதி, ரெண்டாவது கல்லறை தோட்டம் பெறுவதற்கு முயற்சி, இந்த ரெண்டு காரியம் தவிர வேற எந்த பிரச்சனையும் இந்த கூட்டத்தில் பேசப்படாது, இடமளிக்கப்படாது. அவைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள கொண்டு வர வேண்டாம். ரெண்டே பிரச்சனை, சபை நடத்த அனுமதி, ரெண்டாவது கல்லறை தோட்டம். இந்த ரெண்டு காரியத்துக்காக நாம் ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறோம். நீங்கள் அனைவரும் திரண்டு வர உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதை நீங்கள் மற்றவர்களுக்கெல்லாம் உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கிற எல்லா போதக ஐக்கியத்திற்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணிக்கொண்டே இருங்கள். கேட்டவர்கள் கேட்டதோடு நின்று விடாமல் எல்லாருக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். எல்லா சபைகளும் பயனடைய உதவி செய்யுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். நமது ஆண்டவர் இயேசு மிகவும் நல்லவர். God bless you.